வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் தங்கமயில் சரவணனை தேடிட்டு வெளியில் வராங்க. அந்த இடத்துல அந்த 3 பேர் கடத்துறதுக்கு வந்தவங்க நின்று பார்க்குறாங்க. இதுதான் கல்யாண பொண்ணாக இருக்கும் போல இருக்குன்ட்டு அவங்க பேசிக்கிறாங்க. பொழுது விடிஞ்சு தங்கமயிலிடமா தங்கமயில் காணோன்ட்டு தேடுறாங்க. அவங்க தங்கச்சிக்கிட்ட கேட்டால் இங்கே தான் எங்கேயாவது இருப்பா பாருமான்ட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்களும் கீழே எல்லாம் வந்து தேடுறாங்க. தேடிட்டு வந்து பார்த்தா ஆள் இல்லை. மேலே வந்தாக்கா சம்மந்தி அம்மா என்ன ரெடி ஆகலன்னு கேட்குறாங்க. தங்கமயில் குளிச்சிட்டு இருக்கா, அதுக்கு மேலே ரெடி ஆகிடும்ன்ட்டு அவங்க சொல்கிறாங்க. உள்ளே வந்துட்டு எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வந்து உட்காடுறாங்க. இன்னும் ஆளை காணமேனிட்டு அந்த நேரத்தில் தங்கமயிலே வந்து நிற்கிறாங்க. அப்போ அவங்க கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் எங்கே போயிட்டு வந்தேன்ட்டு. நான் ஓடி போயிட்டேன்னு நினச்சேமான்ட்டு. நாங்களே உயிரை கொடுத்து உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், இந்த மாதிரிலாம் கூட பேசுவேன்னு கேட்குறாங்க. நாம மீனா தங்க நம்ம அந்த இடத்துல தான்மா போயிட்டு குளிச்சுட்டு வரோம், அந்த இடம் காலியாக இருக்குது. அந்த இடத்துல மீனாவை ராஜியும் கூட காணும், அதனால தான் நான் அங்கே போயிட்டு குளிச்சுட்டு வரேன்னு சொல்கிறாங்க. அதை கேட்டு இவங்க ஷாக் ஆகுறாங்க. சரி டைம் ஆகுது, நீங்கள் போயிட்டு ரெடி ஆகுன்ட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சத்தத்தில் எல்லா வேலையும் நடந்துகிட்டு இருக்குது. ஜனங்களாம் வந்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் அவங்க மாமா பழனி 3 பேர் வந்து நிற்கிறாங்க. என்ன சித்தப்பு நீங்கள் மாப்பிள்ளை மாதிரி ரெடி ஆகிட்டு வந்துட்டீங்களான்ட்டு. நீ என்னடா என்ன வயசான நினைக்கிறியா, எனக்கு இப்போ கூட பொண்ணு கொடுப்பாங்க சொல்லும் போது அவர் முதியோர் இல்லத்துலேருந்து கொடுப்பாங்களான்னு கேட்டு கிண்டல் பண்ணுறாரு. ஏன்டா நீ அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கேன்ட்டு. ஆமாம் நீங்கள் இப்போ அப்படின்ட்டு இருக்கிறீங்க, இன்னும் கொஞ்ச நாள் போனால் நான் கூட உங்களை மாதிரி ஆகிடுவேன்ட்டு. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, இன்னும் 3 மாதம் ஆகட்டும், அதுக்கப்புறம் உனக்கு நல்ல பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லும்போது அந்த பக்கமாக 2-3 பேர் போகிறாங்க. இதில் யாரையாவது எனக்கு கல்யாணம் பண்ணி வைங்க மாமா சொல்லும்போது அவங்களாம் தங்கச்சி முறைடா, நாள் ஆகட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கிறேன், இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதுடான்ட்டு இவங்க 2 பேரும் சேர்ந்து பழனி கிண்டல் பண்ணுறாங்க. இதே நேரத்தில் கோமதி வந்துட்டு ராஜியும் மீனாவையும் பாத்தியான்னு கேட்குறாங்க அவங்க பசங்கக்கிட்ட. நாங்கள் பார்க்கல, இங்கே தான் எங்கேயாவது இருப்பாங்கன்ட்டு. அப்போ எதுக்காக தேடிக்கிட்டு இருக்க, அவங்களாம் ரெடியாக மாட்டாங்களா, நீ தான் தேடுவியா, நீ தான் இதுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கியான்ட்டு. நகைலாம் அவங்கக்கிட்ட தான் இருக்குது, நகை வேணுமேன்ட்டு அவங்க சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட வந்து கேட்குறாங்க, நீங்கள் ராஜியை மீனாவை பார்த்தீங்களான்ட்டு. நானும் பார்க்கல, உனக்கு இந்த ட்ரெஸ்ஸு நல்லா இருக்குன்ட்டு அவர் சொல்கிறாரு. அவங்க வெக்கப்பட்டுக்கிட்டு கிளம்புறாங்க. இதே நேரத்தில் ராஜு மீனாவையும் ஒரு ரூமில் எடுத்து வந்து கடத்திட்டு வந்துட்டு கட்டி போட்டு வச்சுருக்காங்க. அவங்க மயக்க தெளிஞ்சு முழிச்சு பார்க்குறாங்க. பார்த்தா நம்மளை கடத்திருக்காங்கன்ட்டு எங்கள் 2 பேருமே ஷாக் ஆகுறாங்க. கடத்துகிற அளவுக்கு நம்மளாம் பெரிய ஆளா, நம்மளை எதுக்காக அங்கே கடத்தி வச்சுருக்காங்கன்னு தெரியல. அங்கே சத்திரத்தில் வேலைகள் நடந்துகிட்டு இருக்கோம், நம்மளா தேடிட்டு இருப்பாங்கன்ட்டு இவங்க 2 பேருமே கத்துறாங்க. யாருடா எங்களை கடத்திட்டு வந்தாங்கடா, வாங்கடான்ட்டு கத்துறாங்க. 3 பேர் வந்து நிற்கிறாங்க. எதுக்காக கத்திட்டு இருக்கேன்ட்டு. நாங்கள் சத்தத்தில் இருந்தோம், எதுக்காகடா நீங்கள் எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க, நாங்களாம் யாருன்னு தெரியுமா, எதுக்காக நாங்கள் கூட்டிகிட்டு வந்தீங்கன்றாங்க. அப்போது எங்கள் தலை வரட்டும், அப்போ தான் நாங்கள் உங்களை விடுவோம், அது வரல நீங்கள் சும்மா இருக்கணுன்ட்டு. அந்த நேரத்தில் இன்னொருத்தர் சொல்கிறாரு, ஏன்டா தலைகள்னு சொல்லிக்கிட்டு இருக்க, குமார் இதெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கான்ட்டு சொல்லக்கூடாது சொல்லிகிட்டு இருக்காங்க, நீ எதுக்காக தலை வாழன்னு பேசிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவர் சொல்கிறாரு. குமார் சொன்னோன்னு ஒரு செகண்ட் இவங்க 2 பேர் ஷாக் ஆகுறாங்க. நாங்கள் விடும்போது தான் விடுவோம், அது வேலை நீங்கள் அமைதியாக இருங்கன்ட்டு அவங்க 3 பேர் வெளியில் போய்ட்றாங்க. இவங்க வெளியில் வந்து காத்துக்கிட்டு இருக்கும்போது குமார் வராரு. ஏன்டா எடுத்துகிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டீங்க 2 பேருன்ட்டு. ஆமாம் 2 பேர் இருந்தாங்க, யாருன்னு தெரிலன்ட்டு அதனால் கடத்திட்டு வந்துட்டேன்ட்டு உள்ளே வராங்க. மாசு போட்டுட்டு உள்ளே வந்தால் இவங்க 2 பேர் இருக்காங்க. எதை பார்த்தது குமார் ஷாக் ஆகுறாரு. ஏன்டா நீங்கள் 3 பேர், நீங்கள் இவன் தான் அவனோட தலைவனா, எதுக்காகடா எங்களை கூட்டிகிட்டு வந்தீங்க, நாங்களாம் யாருன்னு தெரியுமா, எங்கள் அம்மா அப்பா கிட்ட பேசலனாலும் நாங்களாம் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், எங்களே நீங்கள் கடத்திட்டு வருவீங்களான்ட்டு. இன்னொரு பக்கம் ராஜேஷ் சொல்கிறாங்க, எங்கள் அப்பாவை தெரியுமா, எங்கள் அண்ணனை தெரியுமான்லாம் சொல்கிறாங்க. அதை கேட்டது இவங்க ஷாக் ஆகிட்டு வெளியில் வந்துட்டு அவர் அவங்க ஃப்ரெண்டுங்களை போட்டு அடிக்கிறாரு. நான் யாரை கடத்திட்டு வர சொன்னால் யாரடா கடத்திட்டு வந்தீங்க, அது 2 பேரில் ஒருத்தி என் தங்கச்சி, என் தங்கச்சியும் மாப்பிள்ளையோட தம்பி பொண்டாட்டியை சேர்த்து கடத்திட்டு வந்திருக்கீங்களா, முதல்ல அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு விட்றானிட்டு திரும்ப கூட்டிகிட்டு போகணுமான்ட்டு. ஆமாண்டா நீங்கள் போயிட்டு கவனிச்சுட்டு வந்த லட்சணம் இதுதானா, ஆளை மாற்றி தூக்கிட்டு வந்திருக்கீங்க, இதுக்கு மேலே அவங்க இங்கே இருக்கக்கூடாது, இருந்தால் பெரிய பிரச்சனை ஆகும், திரும்ப அவங்கள கடத்திட்டு போயிட்டு சத்திரத்தில் விட்டுட்டு வந்துடுங்க, ஆனால் இந்த விஷயத்தில் நான் தலையிட்டிருக்கேன்ட்டு யாருக்குமே தெரியக்கூடாதுன்ட்டு அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.